தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ரெண்டு மனுஷங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒருத்தவர் பெரிய முயற்சிகளே செய்யாம வாய்ப்புகள் அவரை தேடி வரும். பணம், புகழ், வெற்றி எல்லாமே காந்த மாதிரி அவர்கிட்ட ஒட்டிக்கிட்டே இருக்கும். நாம ஆச்சரியமா கேட்போம், அவனுக்கு மட்டும் எப்படிரா எல்லாமே சரியா அமையுது, என்னதான் பண்றான்னு தெரியல, தின்னுகிட்டே இருக்கான், சும்மாதான் இருக்கான், நம்ம கூட படம் பார்த்துக்கிட்டு இருக்கான், ஆனா எல்லாமே அவனை தேடி வருதே, எப்படிரா அப்படின்ற ஆச்சரியம் உங்களுக்குள்ள இருக்கும். இன்னொருத்தவங்க இருப்பாங்க, உங்களை மாதிரி கூட வச்சுக்கோங்களேன், ரா பகலா உழைப்பாங்க, கஷ்டப்படுவாங்க, ஆனா வெற்றி மட்டும் அவருக்கு ஒரு எட்டாத ஒரு கனி மாதிரியே இருக்கும். நான் என்னத்தை பாவம் பண்ணேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? அதிர்ஷ்டம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதிர்ஷ்டமா? அதெல்லாம் இல்லவே இல்லை. முதல் நபர் அவருக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ அவருக்குள்ள ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற ஒரு பிரபஞ்ச சக்திய அவர் பயன்படுத்திக்கிட்டே இருக்காரு. அந்த ரகசிய சாவி எல்லார்கிட்டையும் இருக்கு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்ககிட்டயும் இருக்கு. ஆனா அந்த ரகசிய சாவிய எப்படி தேடுறது, எப்படி பயன்படுத்துறது அப்படின்ற ரகசியம் தெரிஞ்சா அதை நீங்க கேட்காம இருப்பீங்களா? அப்படிப்பட்ட ரகசியம் தான் இந்த வீடியோ. உங்க மனச ஒரு சக்தி வாய்ந்த காந்தமா மாத்த போற கலைய இப்ப நீங்க கத்துக்க போறீங்க. சோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம deep talks tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த கலைக்கு பேரு தான் the art of mental picture, அதாவது மனக்காட்சி படைப்பு கலைன்னு தமிழ்ல சொல்லலாம். இது வெறும் பகல் கனவு கிடையாது நண்பர்களே. இது உங்க கற்பனைய ஒரு லேசர் கருவி மாதிரி பயன்படுத்தி உங்க ஆழ் மனசுல உங்க வெற்றிக்கான நிரந்தரமான ஒரு வரைபடத்தை உருவாக்க போற விஞ்ஞானம். அதிர்ஷ்டம்லாம் கிடையாது. ஆனா இந்த காந்த சக்தி வேலை செய்யணும் அப்படின்னா முதல்ல உங்க மனசுல இருக்கிற ஒரு பெரிய எதிரிய நாம விரட்டி அடிக்கணும். அந்த எதிரி யார் தெரியுமா? பயம். எஸ், பயம்தான். ஒரு பிரபலமான சேல்ஸ்மேன் இருந்தாரு. அவருக்கு ஒரு லட்சியம். அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பணக்காரரை அவர் பார்த்து பேசணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா அந்த பணக்காரரை பார்த்தாலே மலையை பார்க்கிற மாதிரி அவருக்கு இருக்கும். ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய உருவம், கடுமையான பார்வை, அவரை பார்த்தாலே சேல்ஸ்மேனுக்கு கை கால் எல்லாமே நடுங்க ஆரம்பிச்சிடும். அவர்கிட்ட அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தவர் சிம்பிளா ஒரு ஐடியா கொடுத்தாரு. இதோ பார்ப்பா, அடுத்த முறை நீ அந்த பணக்காரரை பார்க்கும்போது அவர் ஒரு பெரிய கரடி மாதிரி இருக்காருன்னு கற்பனை பண்ணி வச்சுக்கோ. தலையில ஒரு தொப்பிய வச்சு வயசான ஆபத்தில்லாத ஒரு கரடி அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு.
அதை கேட்ட சேல்ஸ்மேன் சிரிச்சிட்டாரு. ஆனா முயற்சி பண்ணி பார்த்தாரு. அந்த பெரிய மனுஷனை மனசுக்குள்ள ஒரு கார்ட்டூன் கரடியா அவர் பார்த்த அடுத்த நிமிஷம் அவருக்குள்ள இருந்த அந்த பயம் மொத்தமும் காத்துல பறந்து போச்சு. சோ என்ன கிடைச்சது? அந்த சேல்ஸ்மேன் அந்த பணக்காரர்கிட்ட ஒரு விஷயத்தை விற்கணும் அப்படின்றதுனாலதான் ஒரு மிகப்பெரிய கனவுல இருந்தாரு. ஆனா அந்த பணக்காரர்கிட்ட அப்ரோச் பண்றதுக்கு முன்னாடியே அவர் உருவத்தை பார்த்து, அவர் நடைய பார்த்து, பேச்சை பார்த்து பயந்து பயந்து நெருங்காமலே இருந்தாரு. வாய்ப்பு கிடைச்சது, ஆனா பயம். ஆனா எப்ப அந்த மனுஷன் கொடுத்த ஐடியாவால உன் மனசுக்குள்ள ஒரு பெரிய கரடி மாதிரி வச்சுக்கோ, கார்ட்டூன் மாதிரி வச்சுக்கோ அப்படின்னு நினைக்கும் போது அந்த உருவத்தை மனசளவுல அவர் ரொம்ப காமெடியா பார்த்து சிரிச்சதுனால பயம் செத்து போய் அந்த பணக்கார கிட்ட போய் அவன் பேசி அவன் நினைச்ச விஷயத்த சாதிச்சு அவன் அந்த விஷயத்தை வித்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். சோ நம்ம மனசுல ஒரு பயம் இருக்கு அப்படின்னா நம்ம எதை பார்த்து பயப்படுறோம் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பயத்தை ஒரு பூத மாதிரிலாம் பார்க்காதீங்க. ஒரு கார்ட்டூன் கேரக்டர் மாதிரி, ஒரு காமெடியான விஷயம் மாதிரி, ஒரு வடிவேல் மீம் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் பயம் சாகும். பயம் செத்தாலே மனசுல ஆட்டோமேட்டிக்கா நம்பிக்கை வரும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்க செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நீங்க பயப்படுற பெரிய பெரிய அதிகாரிகள், உங்க மேனேஜரா இருக்கட்டும், உங்க பாஸா இருக்கட்டும், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், தொழிலதிபரா இருக்கட்டும், பிசினஸ் மேனா இருக்கட்டும், அவங்க எல்லாமே வேற ஒரு உலகத்திலேருந்து இங்க வந்தவங்க கிடையாது. அவங்களுக்கும் நம்மள மாதிரி பயம், பலவீனம், சந்தேகம் எல்லாமே இருக்கும். சோ அவங்கள நம்ம சாதாரண மனுஷனா பார்க்கணும் அப்படின்னா அந்த பயத்தை அழிக்கணும் இல்லையா? அந்த பயம்ன்ற அந்த பூட்டுக்கு ஒரே ஒரு சாவி நம்ம கற்பனை தான். அந்த கற்பனையால மட்டும்தான் பயத்தை நம்மளால வெல்ல முடியும். சோ எப்படி அந்த பிசினஸ் மேன் கற்பனையா ஒரு கார்ட்டூன் கேரக்டரை உருவாக்கி பயத்தை போக்கி சேல்ஸ பண்ணானோ, அந்த கற்பனையை வச்சு பயத்தை உடைக்கிறது மட்டும் இல்லாம நமக்கு தேவையான விஷயத்தை, வெற்றிகளை நம்ம வாழ்க்கையில எப்படி அடையலாம் அப்படின்றத இப்ப நீங்க முழுசா தெரிஞ்சுக்க போறீங்க. நாம எல்லாருமே சின்ன வயசுல பூத கண்ணாடியை பயன்படுத்தி இருப்போம். அந்த பூத கண்ணாடியை பயன்படுத்தி சூரியனுடைய அந்த சக்தியை ஒரு இடத்துல குவிச்சா நெருப்பு உண்டாகும். அதை வச்சு நம்ம பேப்பரை எரிப்போம், பஞ்சை எரிப்போம், என்னென்னமோ பண்ணுவோம்ல. அதே மாதிரிதான் உங்க எண்ணத்தை ஒருமுகப்படுத்தி ஒரு காட்சி மேல, ஒரு விஷயத்து மேல நீங்க முழு கவனத்தை வச்சு செலுத்தும் போது உங்க ஆழ் மனம் அதை நிஜமாக்க தேவையான சக்தியை பிரபஞ்சத்துல இருந்து ஈர்க்க ஆரம்பிக்கும். என்னப்பா நீ திரும்ப திரும்ப பிரபஞ்ச விதியை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கியா, எல்லாரும் அதை பத்தி தான் பேசுறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு விஞ்ஞானம் இருக்கு, அறிவியல் இருக்கு, உண்மை இருக்கு. நம்ம ஆழ் மனம் ஒரு பிரபஞ்ச வைஃபை மாதிரி. நம்ம உடம்புக்குள்ள ஒரு வைஃபை இருக்கு. அந்த வைஃபை பிரபஞ்சத்துடைய சக்தியை இழுக்கிற வைஃபை. அதுக்கு பேர் தான் ஆழ்மனம். அதுக்கு நேரம், காலம், தூரம் எல்லாம் ஒரு தடையே கிடையாது. நீங்க எவ்வளவு தூரம் போனாலும் சரி, எந்த ஆழத்துக்கு போனாலும் சரி, உங்க ஆழ்மனம் பிரபஞ்ச விதியை தேடிக்கிட்டே தான் இருக்கும். நீங்க எதை ஆழமா, உண்மையா, உணர்வுபூர்வமா கற்பனை செய்றீங்களோ அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு, அந்த அலவரிசைக்கு அது உங்களை டைரக்டா கனெக்ட் பண்ணி விட்டுரும். ஒரு பிரபலமான விளம்பர நிறுவனம் ஒரு பரிசோதனை பண்ணாங்க. அவங்க சேல்ஸ்மேன் கிட்ட கஸ்டமர்ஸ் நம்ம சிறப்பு பொருளை கூட்டம் கூட்டமா வந்து வாங்குற மாதிரி மனசுல கற்பனை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. கேட்கவே அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. உங்களுக்கும் அப்படிதான் இருக்கும். ஆனா அதனுடைய விளைவு ரொம்ப அட்டகாசமா இருந்துச்சு. சில கடைகள்ல 6 மாசம் நடக்க வேண்டிய வியாபாரம் ஒரே நாள் நடந்துச்சு. அந்த எண்ண அலைகள் எப்படி வேலை செஞ்சதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா வேலை செஞ்சது. அதை அவங்க ப்ரூவ் பண்ணி பார்த்தாங்க. நம்முடைய எண்ணம் வலிமையாச்சு அப்படின்னா செயல் எளிமையாகும். ரொம்ப சிம்பிள். சரி, ஓகே தீபன், நீங்க ஒரு விஷயத்த ஆழ் மனசுல நம்ம மனக்காட்சிக்கு கற்பனையா நீங்க வந்து பதிவு பண்ண சொல்றீங்க இல்லையா, அதை எப்படி பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா 2 பவர்ஃபுல் டெக்னிக் இருக்கு. ஒன்னு, மந்திர அட்டை. முதல்ல உங்க வாழ்க்கையில இப்போதைக்கு உங்களுக்கு தேவைப்படுற முக்கியமான ஒரு இலக்கை நீங்க முடிவு பண்ணுங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய ட்ரீம் ஜாப், சொந்த வீடு, மாசம் 1 லட்சம் ரூபா வருமானம், உங்களுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணணும், பையனை கல்யாணம் பண்ணணும், அம்மா அப்பா பிரச்சனை தீரணும், அப்பா குடிக்கக்கூடாது, அம்மா சண்டை போடக்கூடாது, எங்க வறுமை தீரணும், என்ன வேணாலும் இருக்கட்டும். அதை ஒரு சின்ன வெள்ளை அட்டையில சுருக்கமா ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தைகளால எழுதுங்க. அந்த வார்த்தையை நீங்க படிக்கும்போது பவர்ஃபுல்லா இருக்கணும். ஓகேவா? ஸோ அதே விஷயத்த 3 அட்டைகள்ல எழுதி வைங்க. நீங்க தினமும் பார்க்குற இடத்துல வைங்க. முக்கியமா ஒண்ணு உங்க பர்ஸ்ல இருக்கணும். நான் பர்ஸை எடுத்துட்டு போற பழக்கம்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய செல்போன்ல வால்பேப்பர்ல வச்சுக்கோங்க. இன்னொன்னு, உங்க வீட்டு கண்ணாடியில காலையில எழுஞ்சதும் உங்க முகத்தை பார்க்கும்போது அதுக்கு பக்கத்துல அட்டையை ஒட்டி வைங்க. உங்க முகத்தை பார்க்கும்போது நீங்க எழுதின இலக்கையும் நீங்க பார்க்கணும், அதை நீங்க படிக்கணும். மூணாவது, நீங்க வேலைக்கு போறீங்க அப்படின்னா உங்க ஆபீஸ் டேபிள்ல நீங்க வேலை செய்யற இடத்துல ஒரு டூல்ஸ் வைப்பீங்க, எடுப்பீங்க அப்படின்னா அடிக்கடி நீங்க யூஸ் பண்ற ஆபீஸ்ல இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வேலை செய்யும் போது அந்த விஷயத்த அங்கேயும் வைங்க. ஸோ ஒரு அட்டையை எடுத்துக்கோங்க, ஒரு விஷயத்த 3 அட்டையில எழுதுங்க. ஒண்ணு உங்க பர்ஸ்ல வைங்க, இல்லை வால்பேப்பரா வச்சுக்கோங்க. ரெண்டாவது மிரர் பக்கத்துல ஒட்டி வைங்க. மூணாவது உங்க ஆபீஸ் பக்கத்துல நீங்க வச்சுக்கோங்க. அதை பார்த்துக்கிட்டே இருங்க. அதை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு நாம எதுக்கு வேலை செய்யறோம், எதுக்கு இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த அட்டையில இருக்கிற விஷயத்த நீங்க படிக்க படிக்க அது என்ன ஆகும் அப்படின்னா உங்க ஆழ் மனசுக்கு நீங்க ஒரு ரிமைண்டரை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. கார் வாங்கணும், சம்பாதிக்கணும், ப்ரொமோஷன் கிடைக்கணுன்ற விஷயத்த உங்க மேனேஜர் கிட்டயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ புலம்புறதை விட்டுட்டு ஸோ இந்த மாதிரி வார்த்தையை எழுதி வச்சு திரும்ப திரும்ப படிச்சு உங்க ஆழ் மனசுக்கு ரிமைண்டரை கொடுத்துக்கிட்டே இருங்க. இது டெக்னிக் 1. அடுத்த ரெண்டாவது டெக்னிக் ரிப்பிட்டேஷன் அண்ட் அஃபர்மேஷன், தொடர்ச்சியான உறுதிமொழி. ஒரு செவுத்துல ஆணி அடிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு தட்டு தட்டுனா போதுமா என்ன? இல்ல இல்ல, திரும்ப திரும்ப சுத்தியால அடிச்சாதானே அது ஆழமா உள்ள போகும். அதே மாதிரிதான் நான் மேல சொன்ன அட்டைகளை நீங்க பார்க்கும்போது எல்லாமே உங்க இலக்கை நீங்க அடைஞ்சிட்ட மாதிரி உங்களுக்கு நீங்களே திரும்ப திரும்ப சொல்லிக்கோங்க. ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் ஒரு பெரிய கஸ்டமரை பார்க்க போறதுக்கு முன்னாடி கார்ல உட்காந்து, நான் இந்த இன்சூரன்ஸை கண்டிப்பா முடிச்சிருவேன், அவர் என்கிட்ட ரொம்ப சாஃப்டா பேசுவாரு, நான் சொல்றது இன்சூரன்ஸ் அவர் வாங்கிப்பாரு அப்படின்னு கிட்டத்தட்ட 200 வாட்டி தங்களுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகுமாலாம் தெரியாது, பட் நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பயத்தோட போறதுக்கு பதிலா அந்த மன தைரியத்தோட அவங்க போனதுனால ரொம்ப ஈஸியா இன்சூரன்ஸ் அவங்க வித்திருக்காங்க. இது நிறைய இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸ் இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்ற ஒரு ஸ்ட்ராங்கான டெக்னிக். ஸோ கடைசியா என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்க மனசு ஒரு மிகச்சிறந்த விளைநிலம், விவசாய இடம் மாதிரி. அதுல எதை விதைக்கணும்னு முடிவு செய்ய வேண்டிய விவசாயி நீங்க தான். சுத்தமான, நேர்மறையான, பாசிட்டிவான, பவர்ஃபுல்லான எண்ணங்களை நீங்க விதையா விதைச்சா, நம்பிக்கைன்ற தண்ணியை ஊத்துனா, தொடர்ச்சியான கற்பனையான மனக்காட்சிகளை நீங்க உரமா நீங்க போட்டா, இவ்வளோத்தையும் நீங்க கொடுத்தா வெற்றின்ற அறுவடைய கண்டிப்பா உங்களால பண்ண முடியும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. அந்த மாதிரி பண்ணி நிறைய பேர் வாழ்க்கையில முன்னேறி இருக்காங்க. ஸோ உங்க மனசை ஒரு டோர் இருக்க ஒரு ரூமா நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த ரூமுக்குள்ள எதிர்மறையான எண்ணங்களையும் அடுத்தவங்க சொல்ற விமர்சனத்தையும் அனுமதிக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ண வேண்டிய அந்த காவலாளியே நீங்க தான். ஸோ இன்னைக்கே நீங்க ஆரம்பிங்க. உங்க மனசை நீங்க காந்தமாக்குங்க. உங்க எண்ணத்தை ஒருமுகப்படுத்துங்க. மனக்காட்சிகள், கற்பனையை நீங்க உருவாக்கி அதை இந்த பிரபஞ்சத்தோடைய அத்தனை சக்திகளையும் மனக்காட்சிகள், கற்பனையை உருவாக்கி அதை திரும்ப திரும்ப நீங்க நினைச்சு, அதுவும் முக்கியமா நல்ல கற்பனையா இருக்கணும், நேர்மறையானதா இருக்கணும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தரப்போறது எல்லாமே நல்ல விஷயத்த மட்டும்தான். நீங்க கற்பனையிலேயே வந்து பல கெட்ட விஷயத்த நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ உங்களோட கற்பனையில, மனக்காட்சியில நல்ல நேர்மையான எண்ணத்தை நீங்க நினைச்சு நினைச்சு பாருங்க. அது எல்லாமே பிரபஞ்சத்துடைய சக்தியோட இணைஞ்சி உங்களுக்கு சாதகமா ஆகும். ஸோ உங்களுடைய நம்பிக்கையில தான் உங்களுக்கு நடக்க போற எல்லா மாயாஜாலமும் இருக்கு. ஸோ நான் அந்த வீடியோட ஆரம்பத்துல சொன்ன மாதிரி, ஒருத்தவங்க எதுவுமே செய்யாம இருக்காங்க, ஆனா எல்லாமே கிடைக்குது. ஒருத்தவன் எல்லாமே செய்யறான், எதுவுமே கிடைக்கலன்ற அந்த விஷயத்துக்கு பின்னாடி இந்த ஒரு விஷயம் இருக்கு. ஸோ உங்களுடைய மனசை நீங்க எப்படி ரெடி பண்ணணும், கற்பனை எப்படி உருவாக்கணும், அதை எப்படி நீங்க ஃபாலோ பண்ணணுன்ற விஷயத்தெல்லாம் நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க. ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி பல அற்புதமான மோட்டிவேஷன் வீடியோவை கேட்கறதுக்கு நம்ம deep talks tamil சேனலை பாருங்க. Deep talks tamil, நான் உங்கள் deepan.